ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், என்னோடய தோட்டத்தில் ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆயிடுச்சு நான் பூக்கள் பறித்து. ஒரு ஒரு நாளும் இது போல் பூக்கள் தான் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்குது. பாருங்கள், அன்னைக்கு ஒரு நாள் எடுத்து போட்டேன், இன்னும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியோ என்னவோ எடுத்து போட்டேன். மறுபடியும் இன்றைக்கி போடுறேன். ஒரு ஒரு நாளும் இந்த பூக்கள் இப்படி இவ்வளோ பூக்கள் கொள்ளை கொள்ளையாக பூக்குது என்னோடய தோட்டத்தில். நீங்களே பாருங்கள், இவ்வளோ பூக்கள் டெய்லி வேஸ்ட்டு தான் இது. நான் பறிக்கிறதே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு இது மாதிரி பூக்கள் பூத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறது. காலையில் தண்ணி போடலான்ட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்தா அப்படியே கொள்ளை கொள்ளையாக கொட்டி கட்டி கொட்டி கொட்டி கிடக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் காட்டலாம். சும்மா அப்படி தொட்டாவே பூ எல்லாம் கொட்டும் பாருங்கள். என்னோடய அழகு மாடி தோட்டம் பாருங்கள். இது போல் நீங்களும் செடி வைங்க. இதை பாருங்கள், இப்போ இது மாதிரி ஒரு தளிர் வந்தால் அதுலேருந்து வந்துடும். இது மாதிரி பூத்து முடிஞ்சிச்சுன்னா இதை ப்ரூனிங் பண்ணி விட்ருங்க. மறுபடியும் இது மாதிரி தளிர் வந்து இதுலேயும் பூ பூக்கும். நான் சொல்கிறது உண்மை. இதோ இதுவும் அதே மாதிரி தான் வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ இது பூத்து முடிஞ்சு இன்னொரு நாலஞ்சு மட்டும் இருக்குது. இது முடிஞ்சதுமே நான் இதை கட் பண்ணி விட்ருவேன். மறுபடியும் நான் இதுக்கு அரிசி கழுவுன தண்ணி இது தான் போடுறேனே தவிர வேறு எந்த ஒரு உரமும் கெமிக்கல் உரம் நான் போடுறதில்ல. ரியலாகவே போடுறதில்ல. உங்களுக்கு வீடியோக்காக சொல்கிறேன்னு கிடையாது, ரியலாகவே நான் போடுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ எதையுமே எந்த உரமும் போட மாட்டேன். அது அப்படியே பூத்து குலுங்கிறது தான் இந்த பூக்கள் என்னோடய தோட்டத்தில். நீங்களே பாருங்கள், ஏதோ சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ரியலாகவே இவ்வளோ பூக்கள் தான் பூக்குது. நான் ஆனால் இவ்வளோ பூக்களும் ஒரு ஒரு நாளும் அன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது ஒரு நாளைக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி. இன்றைக்கி ஓவராக பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இதை பார்க்கறதே ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. இது ஒன்று போதாதா சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. நீங்களும் இது போல் செடி வளர்த்து பயன்பெறுங்க. நீங்கள் இது இது மாதிரி பூத்து முடிஞ்சது க சொன்ன மாதிரி இப்போ ப்ரூனிங் பண்ணி விட்ருங்க. அப்போது இது இந்த செடி நல்லா வளரும். உங்களுக்கு வீடியோ எல்லாம் நான் போடலை, இன்னும் போடாமல் இருக்கேன். கண்டிப்பாக போடுவேன். செடி அதாவது உரங்கள் பற்றின வீடியோக்கள், செடி எப்படி வளர்க்குற வீடியோக்கள், இது எல்லாம் நான் கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் தவறாமல் பயன்படுத்துங்க. இதோ இந்த வ இந்த ரோஸும் இதுலேயே தான் வச்சுருக்கேன். பக்கத்தில் இருக்கிற ஒரு கிளைய இதில் வச்சுருக்கேன். இதுலேயும் பாருங்கள், நல்லா பூக்கள் மொட்டுக்கள். இதில் போன வருஷம் ஒரு கிலோ பூக்கு பூத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, உங்கள்கிட்ட பேசினே கிளையே கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, கஷ்டமாக போச்சு. இழுத்தேன், கட் ஆகிடுச்சி.
இவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தவறாமல் இது போல் செடி வைங்க. இப்போது இது வந்து ப்ரூனிங் பண்ணி விடணும். இதுக்கு முன்னாடி இதோ இதுலேயும் மல்லிப்பூ ஒன்று பூத்துருக்கு. இது வந்து செம்பருத்தி, இதான் என்ன செடி இது, செவன் டேஸ் ரோஸு. இது எட்டு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு இது பூத்து. இதை கட் பண்ணிக்கலாம் போருங்க. இவ்வளோ எட்டு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, அப்படியே விட்டுட்டு இருந்தேன். இப்போ இது எவ்வளோ நல்லா தழைஞ்சி வந்திருக்குன்னு பாருங்கள். இது நல்லா, இது வந்து நான் நாலு நாள் ஆயிடுச்சு இந்த பூக்கள் பூத்து. இதுவும் அப்படியே நல்லா சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், இது ஒரு பட்டன் ரோஸு. இது இதுவும் தாங்கும் நல்லா, ஒரு வாரம் ஆனாலும் இதுவும் தாங்கும். நான் இங்கேயே கத்திரி செடியும் வச்சுருக்கேன். இதுலேயே முல்லை செடி நானே பதியம் போட்டு வச்சேன் பார்த்தீங்களா. இதுவும் கொத்து கொத்தாக பூ, ஒரு நாலஞ்சு மாதம் தான் ஆச்சு இது வச்சு பூத்துன்னு. இதுலேயே பூ பத்து ஒரு ரெண்டு மாதத்துக்கே பூத்து முடிஞ்சு இப்போ தழைஞ்சி வந்துட்டுருக்கு. இதுவும் இந்த செடியோட முல்லைப்பூ செடி. இது கிளைய வச்சு உடச்சி வச்சேன், நல்லா வந்துடுச்சு. செடிங்களோட டிப்ஸு சொல்கிறேன். என்னால் முடியல ஃப்ரெண்ட்ஸ், இது என்னாலேயே முடியாமல் விட்டுட்டேன். இது பதியம் போட்டிருக்கேன். இதை பார்த்தீங்களா, பதியம் வேர் இருக்குங்க. இந்த செடி இதோ வளர்ந்துட்டுருக்கு பார்த்தீங்களா. இதை கட் பண்ணி வேறு பாட்டில் எடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லாமல் இருக்குது. அது வைக்கும்போது காட்டுறேன். பதியம் எப்படின்னும் காட்டுறேன். பதியமும் நீங்கள் போடுங்க. பதியம் போட்டு ஒரு செடி வாங்குறதுனா கூட நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா வா விற்கிறாங்க. நீங்கள் தவறாமல் இது போல் செடிங்களை வைங்க, சரிங்களா. அவரை செடியும் அதை போட்டிருக்கேன் பாருங்கள். அங்கேருந்து போட்டிருக்கேன் அவரை செடி. இங்கே வந்து பீர்க்கங்காய் புடலங்காய் எல்லாம் போட்டிருக்கேன். அங்கேயே ட்ராகன் ஃப்ரூட்டும் வந்துட்டுருக்கு. இது மேலே ஏற்றி விட்டுருக்கேன். புடலங்காவும் நல்லா வந்து வந்து புடலங்காய் செடியும் வந்துட்டுருக்கு. இது பாருங்கள், என்ன பாருங்கள், இந்த என்ன செடி நீ என்ன செடி நீ இது ஏங்க கேட்குறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இது பாவக்காய் செடி. நான் எந்த விதையும் விதைக்கல. சமையல் சாப்பிட்டு எடுத்து வந்து போட்டது இங்கே அப்படியே வந்து முளைச்சிருக்கு. அது முளைச்சி இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் செடி நல்லா வந்துட்டுருக்கு. அரும்பும் வச்சிருக்கு. பீர்க்கங்காய் ஒரு க்ரோ பேக்கில் தான் வச்சேன். இது ஒரு கொடி வச்சு கொடி போகிற மாதிரி வேறு இடத்துல எடுத்து வைக்கணும். இதில் வச்சுருக்கேன், வேறு இடத்துல தூக்கி எடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது இன்னும் வைக்க முடியாமல் இருக்கேன். இப்போது இந்த முள்ளங்கியும் வந்துட்டுருக்கு, கொத்தவரங்காவும் வந்திருக்கு. எல்லாமே பறிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ தான் பூ வந்துட்டுருக்கு. கலர் ரோஸு இது நிறைய பதியம் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப நாளாக ஆச்சு செடி வச்சு, அதனால் இன்னும் நல்லா தழைஞ்சி வந்து இப்போ தான் பூ வந்துட்டுருக்கு. இது வெள்ளிக்கிழங்கு அறுவடைக்கு இருக்குது. வெள்ளிக்கிழங்கு இதோ இருக்குது பாருங்கள், இதோ இதோ இருக்குது பாருங்கள். வெள்ளிக்கிழங்கு அறுவடை வந்துடுச்சு. அது அறுவ அறுவடை பண்ண எனக்கு டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அறுவடை பண்ணணும் அதையும். ஒரே ஒரு கத்திரிக்காய் செம்மையாக வந்துட்டுருக்கு. செடியும் நல்லா வந்திருக்கு. இதுவும் ஒரு பிஞ்சு வந்துட்டு இருக்கே ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் சொன்னேனே போன வருஷம் எட்டு கிலோ ஒம்பது கிலோ கத்திரிக்காய் பறிச்சேன்னு. இது பாருங்கள், இது எல்லாம் காஞ்சி காய்ச்சி நல்லா வருது பாருங்கள். இது வந்துச்சுன்னா நிறைய செ கத்திரிக்காய் எல்லாம் காய்க்கும். போன வாரம் கொத்தர கொத்தவரக்காய் அறுவடை பண்ணேன், அதுவும் பண்ணணும். நிறைய கொத்தவரக்காய் மறுபடியும் வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த முருங்கை மரம் மாடி நமக்கு மேலே வளரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. இதை உடைச்சிடணுன்னு இருக்கேன். உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கை மரம் ஓரம் வீட்டாண்ட, அதாவது மூஞ்சி முகத்தை பார்க்குற அளவுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் அப்படி வச்சுருந்தேன். இருந்தாலும் அதை பறித்து அதை வெட்டி எடுத்துடணுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாளாக தண்ணி ஊற்றாமல் போயிட்டேன். எக்கச்சக்கமாக வந்திருக்கு. இந்த மிளகாய் பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு மிளகாய். இதிலே ரோஸ் செடியும் வந்திருக்கு. நான் எந்த செடிக்குமே தண்ணி ஊற்றாமல் போனதுனால வாடின மாதிரி மொத்தமே வாடி போயிருந்தது. எப் நேற்று மழை வந்திருக்கு, தண்ணி சரியாக போயிடுன்னு விட்டா அவ்வளோ காஞ்சிட்டு இருந்தது எல்லா செடியும். அப்புறம் வந்து நான் எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி அப்புறமா த செடி நல்லா தழைஞ்சி வந்த பிறகு சந்தோஷமாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே அப்படியே ச கீழே விழுந்த மாதிரி ஆகிட்டு இருந்துச்சு, காஞ்ச மாதிரி ஆகிட்டு இருந்துச்சு. கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. இது பாருங்கள், இங்கே இங்கேயும் நிறைய வந்திருக்கு. இந்த கொத்தவரங்காய் செடியும் வந்திருக்கு, முள்ளங்கியும் இருக்குது. இது பன்னீர் ரோஸு நானே பதியம் போட்டது. இந்த பூக்களும் இப்போ தான் வந்துட்டுருக்கு. இது பாருங்கள், நல்லா வந்துட்டுருக்கு தழைஞ்சி. இதுவும் பூக்கள் நிறைய கொடுக்கும் நமக்கு. இனிமேல் பூக்களுக்கே பஞ்சம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய தோட்டத்தில். வாங்க, இப்படி பூத்து முடிஞ்சதுமே இப்படி ப்ரூனிங் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாத்தையும் ப்ரூனிங் இப்படி பண்ணிட்டிங்கன்னா செடிங்க நல்லா தழைஞ்சி வரும். பூத்து முடிஞ்சிச்சு இல்லையா, பூத்து முடிஞ்சது இப்படி ப்ரூனிங் பண்ணி தூக்கி விட்டுருங்க, தூக்கி போட்டுருங்க. இதுக்கடுத்து பாருங்கள் எப்படி இப்போ தழைஞ்சி வரும் இது. இது பாருங்கள், ப்ரூனிங் பண்ணி விடுவாசம் இந்த மாதிரி இந்த மாதிரி வந்தாவே பூ கண்டிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது பாருங்கள் எப்படி இருந்துச்சு, மொட்டையாக எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டேன் பாருங்கள். கை கூட குத்திக்குது.
என்ன பண்ணுறது, நான் எதுவுமே எடுத்துன்னு வரல, உங்களுக்கு செஞ்சு காட்டணும், அதனால் அப்படியே எடுத்துட்டேன். கை இது மாதிரி நிறைய இடத்துல குத்திக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பண்ணுங்கள், தவறாமல் ப்ரூனிங் பண்ணி விடுங்க. ப்ரூனிங் பண்ணால் தான் செடிங்க மட்டும் நல்லா வரும் தழைஞ்சி. ஓகேங்களா? அவ்வளோதான். இதை ச மாடியெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். எனக்கு டைம் கிடைக்காம இருக்குது. இது பாருங்கள், இந்த போன வருஷத்து மிளகா அந்த அளவுக்கு வரல. நீங்கள் மிளகா பூத்து முடிஞ்சால் தூக்கி போட்டுருங்க. அதுக்கு ஓவர் பராமரிப்பு பரு கொடுக்க தேவை கிடையாது. தூக்கி போட்டுட்டு நம்ம வேறு நட்டோம்னா அது நல்லா தழைஞ்சி வந்துடும். இது எவ்வளோ உரம் கொடுத்தாலும் அது இப்படி வந்துட்டுருக்கு. எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு சாம்பிள் கொடுத்தேன். ஆனால் இப்போ இப்படி தான் வந்துட்டுருக்குது பாருங்கள். வீடியோ தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோக்கள் யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள். மாடி தோட்டத்தில் என்னென்ன செடிங்க எப்படி எப்படி வைக்கணுன்றது சொல்கிறேன். இப்போ என்னென்ன பூக்கள் பூக்கும்னா, இதை வந்து இந்த இந்த பூக்கள் வ செடியை வாங்கி வைங்க. அந்த செடியும் வாங்கி இந்த எல்லா செடியும் இப்போ பூக்களே எல்லாம் இப்போ பூ பூக்கிறது, காய் காய்க்கிறது எல்லாத்துக்கும் உகந்த நாள் இது. இனிமே வந்து எல்லா செடியும் வாங்கி வைங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் இது தவறாமல் பாருங்கள். இது போல் பூ பூக்கணுன்னா அது போல் நீங்கள் ப்ரூனிங் பண்ணி விடணும். கண்டிப்பாக ப்ரூனிங் பண்ணி விட்டால் தான் செடிங்க நல்லா தழைஞ்சி வரும் ஃப்ரெண்ட்ஸ். தவறாமல் ப்ரூனிங் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் செடிங்களை நீங்களும் வச்சு இவ்வளோ பூக்கள் இவ்வளோ கொட்டி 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 கிடக்கும் பூக்களை நீங்களும் பறித்து நீங்களும் செடி நட்டு இது மாதிரி வ பறித்து வைங்க. உங்கள் வீட்டுக்கு தேவையான பூக்கள் இது மாதிரி பூத்து முடிஞ்சு நான் கட் பண்ணி விட்டுருவேன். அப்புறம் தான் இப்படி பூக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரெண்டு முறை சொல்லிட்டனோ என்னவோன்னு நான் ஞாபகம் இல்லை, பேசி எடுத்து போட்டுடுறேன். டவுன்லோடெல்லாம் பண்ணுறதே கிடையாது. பண்ணால் என்னோடய செல்லு அந்த அளவுக்கு மெமரி இல்லை, அதனால் நான் பேசி போட்டுடுறேன். நீங்கள் தவறாமல் என்னோடய வீடியோவை தவறாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் அனுப்புங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். நான் ஆஃபீஸ் கிளம்பணும். பாய் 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 பாய்.